June பதிமூணு என்ன நாள்? வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஜூன் பதிமூணு Albinism Day, International Albinism Awareness Day. இது பார்த்தீங்கன்னா ஆல்பினிசம் அவேர்னஸ் டேவாக அனுசரிக்கிறாங்க உலகம் ஃபுல்லாக. இதை அனுசரிக்கிறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு ஜெனட்டிக் டிசார்டருங்க. இது மெலனின் பிக்மெண்ட் அப்படின்ற ஒரு கெமிக்கல் நம்ம உடம்புல, நம்ம பாடியில் வந்து கம்மி ஆயிடுச்சுன்னா நம்மளுடைய skin colour, hair colour, eye colour இதெல்லாமே வந்து மாறுபடும். இந்த கெமிக்கல் கம்மியாக இருக்க குழந்தைங்கனால மாறுபட்ட வளர்றாங்க. வெள்ளையாக இருப்பாங்க பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு அந்த குறைபாடுனால அவங்களுடைய உடம்பே வந்து வேற கலரில் இருக்கும். இதுதான் ஆல்பனிசம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நாள் அதற்கான எதிர்ப்பு தினமாக அறிவிச்சிருக்காங்க. ஆல்பனிசம் டேவோட தீம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டிகேட் ஆஃப் கலெக்டிவ் ப்ரோக்ரஸ். இதுதான் இந்த வருஷத்துக்கான தீம். இது பார்த்தீங்கன்னா கடந்த பத்தாண்டுகளாக இந்த நாளை வந்து அனுசரிக்கிறாங்க. ஆல்பனிசம்னால நிறைய மக்கள் வந்து உலகம் ஃபுல்லாக கஷ்டப்படுறாங்க. குணமடையணும்னு சொல்லிட்டு நம்ம சேனல் சார்பாக வேண்டிப்போம். International Albinism Awareness Day January ஃபர்ஸ்ட்லேருந்து நான் என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.